Welcome to our channel. TNPSC previous year ப்ராப்ளம்ஸ்லாம் one by ஒன்னாக வந்து நம்ம சால்வ் பண்ணிட்டு வரோம். இந்த சம் பாருங்க. If the radius of the base of a cone is tripled and height is doubled, then the volume is. ஒரு கூம்பின் அடிப்புற ஆரம் மும்மடங்காகவும் உயரம் இருமடங்காகவும் மாறினால் கன அளவு எத்தனை மடங்காக மாறும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து இந்த மாதிரி என்ன சம் கேட்டாலுமே, இந்த ட்ரிபிள்டு, ஹைட் வந்து டபுள் ஆயிட்டு ட்ரிபிள் ஆயிட்டு இந்த மாதிரி கேட்டாலே இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணுங்க. ஈஸியாக வந்து நம்ம ஆன்சர் எடுத்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து ரேடியஸோட பேஸ் ஆஃப் the cone வந்து ட்ரிபிள்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ரேடியஸ் வந்து மூணு மடங்காட்டு ஆயிருக்கு. ட்ரிபிள் அப்படின்னா த்ரீ ஆர். சாதா ரேடியஸ் இருக்கிற ஆர் இருக்கிற இடத்துல நம்ம த்ரீ ஆர் போடணும். அடுத்து ஹைட் வந்து டபுள்டுன்னு கொடுத்துருக்காங்க. Height is equal to 2h. அவ்வளோதான். இதை நம்ம அதில் சப்ஸ்டியூட் பண்ணால் போதும், நம்மளுக்கு ஆன்சர் கிடைச்சிரும். வால்யூம் ஆஃப் ஏ கோன் வந்து pi r square h divided by 3. இப்போ அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணுவோம். பை இன்டு ஆர் ஸ்கொயர் இடத்துல வந்து நம்ம த்ரீ ஆர் போடணும். அப்போ நயன் ஆர் ஸ்கொயர் அப்படியே வரும். ஹெச் இருக்க இடத்துல 2h into 2h divide by 3. இப்போ இந்த ஃபார்முலாவை அப்படியே நம்ம தனியாக எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுவோம். Pi r square h by 3. இது வந்து ஃபார்முலா. இது வால்யூம் ஆஃப் ஏ கோனோட ஃபார்முலா. இன்டு ஒம்பது ரெண்டு 18. ஸோ 18 டைம்ஸ் வந்து இது வந்து இதோட வால்யூம் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆன்சரை செக் பண்ணலாம். ஆப்ஷன் பியில் இருக்கு, மேட் 18 டைம்ஸ், 18 மடங்காக. அவ்வளோதான் ஆன்சர்.